வணக்கங்க. இந்த இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட வரமகாலட்சுமி பூஜை எங்க வீட்ல நாங்க எப்படி பண்ணோங்கிற ஒரு சின்ன தொகுப்பை பார்க்கலாம். நாங்க இந்த பூஜையை ஒரே ஒரு நாள் தான் அனுசரிச்சோம்.
सुमनसवन्दित सुन्दरि माधवी चन्द्रसहोदरी हेममये मुनिगणवन्दित मोक्षप्रदायिनि मञ्जुलभाषिणि वेदनुते पङ्कजवासिनि देवसुपूजित सद्गुणवर्षिणि शान्तियुते जय जय हे मधुसूदन कामिनि आदिलक्ष्मि सदा पालय माम्।
அப்படின்னா வெள்ளிக்கிழமை காலையில அம்மனை உள்ள வரவேற்று கூட்டிட்டு வந்து பூஜைகள் எல்லாம் முடிச்சு சுமங்கலிகளுக்கு எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அன்னைக்கு ஈவினிங்கே நாங்க கலசத்தை எல்லாத்தையுமே கலைச்சு அம்மனை வந்து அஹ், அரிசி பானை மேல அமர்த்தி உட்கார வச்சுட்டோம். இது காலையில குட்டியா ஒரு அம்மனை வீட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக ரெடி பண்ணிட்டு நோன்பு கயிறு ஆரத்தி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில நாங்க பத்தரை மணி போல அம்மனை வீட்டுக்குள்ள அழைச்சு கூட்டிட்டு வந்தோம். அந்த டைம் தான் நல்ல டைம்ங்கிறங்காட்டி அந்த டைம் போல அம்பால வீட்டுக்குள்ள அழைச்சு கூட்டிட்டு வந்தோம். பெரிய அம்மனை வீட்டுக்குள்ள அழைச்சு கூட்டிட்டு வர்றதுல ஒரு சின்ன டிஸ்கம்ஃபர்ட் உண்டு. கொஞ்சம் கலசம் நகர்ந்துட்டா நம்ம மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்கிறங்காட்டி நான் எப்பவுமே ரெண்டு அம்மனை வந்து வீ- வீட்டுல வச்சு பூஜிக்கிறது என்னோட வழக்கம்.
अयि कलिकल्मष नाशनि कामिनी वैदिकरूपिणी वेदमये क्षीरसमुद्भव मङ्गलरूपिणी मन्त्रनिवासिनी मन्त्रनुते मङ्गलदायिनी अम्बुजवासिनी देवगणाश्रित पादयुते जय जय हे मधुसूदन कामिनि धान्यलक्ष्मि सदा पालय माम्।
காலையில சின்னதா கைக்கு அடக்கமா அழகா ஒரு அம்மனை வீட்டுக்குள்ள வரவேற்று கூட்டிட்டு வந்து வச்சிடுவோம். மாலையில இருக்கிற அம்மனை வந்து கொஞ்சம் நல்லா சிறப்பாவே அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணி ரெண்டு அம்மனுக்கும் சேர்த்து பூஜை பண்ணுவோம். இது மாலையில நடந்த பூஜை. இதுல வீட்டுல இருக்கிற எல்லா பெண்களும் சேர்ந்து அம்மனுக்கு ஆராதனை செஞ்சு பூஜை செஞ்சு வழிபட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சுமங்கலிங்க வரும்போது அவங்களுக்கு தாம்பாளம் கொடுப்போம். தாம்பாளத்தோட சேர்த்து ஒரு கிஃப்டா குபேர பொம்மை எல்லா பெண்களுக்குமே கொடுத்தோம். அது கொடுக்கறதும் வாங்குறதும் மகிழ்ச்சிங்கிறங்காட்டி இது எல்லா சுமங்கலிகளும் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அம்மனுக்கு ஆர ஆரத்தி எடுத்து பூஜையை முடிச்சதுக்கு அப்புறமா நாங்க வந்து எங்களோட காப்பை கழட்டிட்டு அதுக்கப்புறமா அன்னைக்கு நாங்க சாப்பாடு சாப்பிட்டோம். Because அன்னைக்கு காலையில இருந்து நாங்க விரதம் இருந்தங்காட்டி இந்த முறைப்படி தான் நாங்க வந்து இந்த வருஷம் வழிபட்டோம்.
जयवरवर्षिणि वैष्णवी भार्गवी मन्त्रस्वरूपिणी मन्त्रमये।
இது என்னோட அம்மனோட அலங்காரம் நல்லா இருக்கா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.